வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். pawan kalyan அவர்களுடைய சமீபத்திய நகர்வுகள் எல்லாமே தமிழ்நாடோடு ரொம்ப ஒன்றி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ கூட ஆபரேஷன் சிந்தூர் எதிரொலியாக pawan kalyan என்ன அறிவிச்சிருக்காரு தெரியுமா? ஜனசேனா சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டுக்கு விரைவாக போங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறுபடை முருகன் திருத்தலத்துக்கு போய் அங்கே பூஜை செய்யுங்க, நம்மளுடைய இந்திய இராணுவம், Indian air force, Indian navy இவங்களுக்கு மேலும் பக்கபலமாக இருக்கணும், பிரதமர் மோடிக்கு பக்கபலமாக இருக்கணும் முருகப்பெருமான் அப்படின்னு சிறப்பு பூஜை யாகம் நடத்துங்க அப்படின்னு pawan kalyan ஜனசேனா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. பவன் கல்யாணுடைய உத்தரவை ஏற்று இப்ப சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழகம் வந்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது மட்டும் இல்லாம திருக்குறள் எழுநூத்தி அறுபத்தி மூணாவது திருக்குறளை வந்து ஷேர் பண்ணி இந்த ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக பாகிஸ்தான் நம்ம இந்தியாவுடைய பதிலடியை சமாளிக்க முடியாம கதறி ஓடினானுங்க பார்த்தீங்களா, இதை ஒரு திருக்குறளை வந்து ஷேர் பண்ணி தெரிவிச்சிருக்காரு, விளக்கம் கொடுத்திருக்காரு. இது மாதிரி சமீபத்திய பவன் கல்யாணுடைய நகர்வுகள் எல்லாமே தமிழ்நாடோடு ரொம்ப ஒன்றி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதற்கான பின்னணி என்ன அப்படின்னா, தமிழகத்துல ஜனசேனா பார்ட்டியை வந்து தொடங்க போறாரு. இப்ப ஆந்திரால இருக்குல்ல, தமிழகத்திலேயும் ஒரு பிரான்ச்சை வந்து தொடங்க போறாராம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஜனசேனா பார்ட்டியை தமிழகத்துல தொடங்கினா பிஜேபி கூட்டணிக்கு அது கொஞ்சம் பலன் அளிக்கும். ஏன்னா தமிழகத்துல தெலுங்கு பேசக்கூடிய பல மக்கள் வசிக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய வாக்குகள் எல்லாத்தையும் ஈர்க்க முடியும் அப்படிங்கிறதன் அடிப்படையில் தமிழகத்தில் ஜனசேனா பார்ட்டியுடைய பிரான்ச் வந்து தொடங்கப்பட இருக்கு. இது உண்மையிலேயே திராவிட கட்சிகளுக்கு ஒரு பேட் நியூஸ் தான். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ஜவான் பூர்ணம் குமார் ஷா இருக்காருல்ல, பாகிஸ்தான் பிடிச்சி வச்சுக்கிட்டானுங்களே, இப்போ நம்ம இந்தியாவுக்கு பயந்து இப்போ திருப்பி அனுப்பிட்டாங்க நம்மளுடைய ஜவானை. இது தொடர்பாக பூர்ணம் குமார் ஷாவுடைய மனைவி கிட்ட ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில் அவங்க ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க, everything is possible if there is P M Modi அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. பிரதமர் மோடி நம்ம கூட இருந்தார்னா எல்லாமே பாசிபிள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, பாகிஸ்தானை துவம்சம் பண்ணியிருக்கோம். நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளை ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக கொன்றிருக்கோம். ஒன்று. ரெண்டாவது, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பத்துக்கும் மேற்பட்ட இராணுவ தளங்கள், விமான தளங்கள் இது எல்லாத்தையும் தாக்கி அழிச்சிருக்கோம். நாலு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு பாகிஸ்தானுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். நானூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியிருக்கோம். முப்பதுக்கும் மேற்பட்ட மிசைல்ஸை சுட்டு வீழ்த்தியிருக்கோம். இவ்வளவுக்கு அப்புறமும் பாகிஸ்தானு பிடிபட்ட ஒரு இந்திய வீரரை ஒரு சின்ன கீறல் கூட இல்லாமல் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்புறாங்க அப்படின்னா என்ன காரணம்? மோடி இருக்கிறதுனால தான். அந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அவர் மேலே நம்ம கையை வச்சா இந்தியா நம்ம மேலே காலை வைப்பாங்க அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு தெரியும். அதனால தான் அந்த ஜவான் பத்திரமாக அட்டாரி வாகா எல்லை வழியாக திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருக்காரு. ஸோ கரெக்டான வார்த்தை தான், everything is possible if there is P M Modi அப்படிங்கிறது நூறு பர்சன்டேஜ் சரியான ஒரு ஸ்டேட்மெண்ட். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதுக்கு பாகிஸ்தானுடைய போலீஸு, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள்லாம் அந்த இறுதி சடங்கு நிகழ்ச்சியில் உட்காந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தானுங்க. இதுல இருந்தே பாகிஸ்தானுக்கு தீவிரவாதிகளோடு நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது உலகத்துக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ அடுத்த கேவலம் என்ன அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக கொல்லப்பட்ட தீவிரவாதிகளுடைய குடும்பத்துக்கு இப்போ பாகிஸ்தான் நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. கொல்லப்பட்ட ஒவ்வொரு தீவிரவாதியுடைய குடும்பத்துக்கும் ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அறிவிச்சிருக்காங்க. அதுலேயும் எஸ்கேப் ஆன மசூத் அசார் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு மட்டும் பதினாலு கோடி ரூபாய் நிவாரணமா. ஏன்னா அவனுடைய ஃபேமிலியை சேர்ந்த பத்து பேர் போட்டு தள்ளப்பட்டிருக்காங்க, அவனுடைய நெருங்கிய கூட்டாளி நாலு பேர், டோட்டலா மசூத் அசாருக்கு மட்டும் பதினாலு பேர் இழப்பு, தலைக்கு ஒரு கோடி. ஸோ பதினாலு கோடி மசூத் அசாருக்கும், பேலன்ஸ் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கெல்லாம் அவங்க குடும்பத்துக்கெல்லாம் நிவாரணமாக ஒரு கோடி ரூபா, தலா ஒரு கோடி ரூபா அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்பயே இந்தியா சொன்னாங்க, ஐஎம்எஃப்லாம் two point three billion America dollar நிதியை வந்து சாங்ஷன் பண்ணீங்க பாகிஸ்தானுக்கு, அது தீவிரவாதிகளுக்கு தான் கொடுப்பானுங்க, நிதி உதவி வழங்குவானுங்க அப்படிங்கிறத இந்தியா ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டு வந்துச்சு. ஆனால் ஐஎம்எஃப் எல்லாம் கேட்குற மாதிரி இல்லை, நிதியை சாங்ஷன் பண்ணிட்டானுங்க. இப்போ பாருங்க, அந்த காசை எடுத்து ஒரு கோடி ரூபா தீவிரவாதிகளுக்கு நிவாரணம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கோடி ரூபா வழங்கிட்டு இருக்கானுங்க. என்ன நாடோ, கேவலமான ஒரு நாடு பாகிஸ்தான். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக்கு, லாஸ்ட் பதினஞ்சு நாளில் பாகிஸ்தானுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. ரொம்ப துள்ளி குதிப்பாங்க இந்த செய்தியை கேட்டு. என்ன செய்தி தெரியுமா? என்ன தெரியுமா? ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாகலாம் கிடையாது, அதுக்கெல்லாம் அழுதுக்கு இருக்கானுங்க இப்போ வரைக்கும். என்ன ஹாப்பியான செய்தினா, டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலிருந்து விராட் கோலி ரிட்டையர் ஆயிட்டாரு. இது மட்டும்தான் லாஸ்ட் பதினஞ்சு இருபது நாளில் பாகிஸ்தானுக்கு வந்த ஒரு ஹாப்பியான நியூஸ். இது எல்லாமே பேட் நியூஸ் தான். மோடி துவம்சம் பண்ணிட்டாரு பாகிஸ்தானை. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.